ராஜபக்சவின் உற்பத்தியே ரணில், அமைச்சர் பிமல் என்பதாக இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. ராஜபக்சவின் உற்பத்தி பொருளே ரணில் விக்ரமசிங்க. ராஜபக்சவின் அனைத்து ஒப்பந்தங்களுக்கும் வாடகை ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கவே செயற்பட்டார் என்றும் இறுதியில் இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அரசை எதிர்க்க துவங்கியிருக்கிறார்கள் என்பதாக இவ்வாறு பிமல் ரத்நாயக்கவினால் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இது தொடர்பில் கருத்து வெளியிடும் போது மிக பிரதானமாக சொத்துக்களை விற்பனை செய்து நாட்டை வங்குரோத்தடையை செய்திருக்கிறார்கள். ஊழல்வாதிகளுக்கு தண்டனை வழங்கவே எமக்கு மக்கள் ஆணை கிடைத்திருக்கிறது. எனவே நாம் சட்டத்துக்கு அமைய நடவடிக்கை எடுப்போம் என்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவினால் இவ்வாறு தெரிவிக்கப்படுகிறது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இது பற்றி குறிப்பிடும்போது நேற்று முன்தினம் களவிஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இந்த நேரத்திலேயே இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான வாகனங்கள் திருத்தும் பணிகளை இந்த ஒரு நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. இதன்போது திருத்தம் செய்யப்பட்ட பத்து பஸ்களும் அமைச்சரால் மீண்டும் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டன. இதன்போது ஊடகவியலாளர்கள் அமைச்சர் யோசித்த ராஜபக்சவுடைய கைது விவகாரம் தொடர்பில் அவரிடம் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அதற்கும் அவர் பதிலளித்திருக்கிறார். எனவே அவர்கள் செய்த அழிவுக்கு வேறு என்ன எம்மால் செய்ய முடியும்? ராஜபக்சவின் உற்பத்தியை ரணில் விக்ரமசிங்கே ரணில் விக்ரமசிங்க ராஜபக்சவின் ஒப்பந்தங்களுக்கு வாடகை ஜனாதிபதியாக செயற்பட்டார். நாட்டின் சொத்துக்களை விற்பனை செய்தார். சொத்துக்களை அளிக்கும் முயற்சியின் முக்கிய பங்குதாரர் ராஜபக்சர்கள். ரணில் மற்றும் சந்திரிகா அரசாங்கமும் அதனையே செய்தன. அரசு சொத்துக்களை விற்பனை செய்து நாட்டை வங்குரோத்தடை செய்தார்கள். இறுதியில் என்ன நடந்தது? கடனை கூட பெற்றுக்கொள்ள முடியாமல் போனது. நாடு வீழ்ச்சியடைந்தது. அவ்வாறாயின் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் ஆற்றிய சேவைக்கு விளக்கேற்ற வேண்டுமா அல்லது மில்லியன் கணக்கில் செலவு செய்து திருடர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டுமா? அபிவிருத்தி அடைந்த தென்கொரியாவில் கூட அந்த நாட்டை ஜனாதிபதி ஊழலில் ஈடுபட்டதாக தெரிவித்து சிறையில் அடைக்கப்பட்டால் ஊழல்வாதிகளுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். அதற்காகவே எமக்கு மக்கள் ஆணை வழங்கியிருக்கிறார்கள். அதுவே மக்கள் எதிர்பார்ப்புமாகும். சட்டத்துக்கு அமைய நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அனைத்து திருட்டுகளுக்கு பின்னாலும் எம்மால் செல்ல முடியாது. பாரிய திருடர்களை பிடிப்பதற்கு சட்டத்தரணிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பரந்த வலையமைப்பு உள்ளது என்பதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த கருத்தினை கூறியிருக்கிறார்.